அனுபவம் மிக்க பழுத்த ஒரு அரசியல்வாதி எங்களுடன் வந்து சேர்ந்திருக்கிறார். அவரை அன்புடன் வரவேற்கிறது மக்கள் நீதி மய்யம்.
கூடிய பணிகள் ஈடுபடுவீங்களா சார்? ஒவ்வொரு மாநிலத்திலையும் நீங்க சொல்ற மாதிரி கட்சிகள் இருக்கு, தமிழ்நாட்டில் நீங்களும் இருக்கீங்க. அந்த மாதிரி ஒரு மாநில கட்சிகளை ஒருங்கிணைத்து மூன்றாவது அணியா ப்ரொஜெக்ட் பண்றதுக்கான வாய்ப்பு இருக்கா?
எங்கள் கட்சி கொடியில் இருக்கிற ஒரு சின்னத்தை பார்த்தீங்கன்னா, நான் தேர்தல் கமிஷன் கொடுத்த சின்னத்தை சொல்லலை, அந்த சின்னத்தை பார்த்தாலே உங்களுக்கு புரியும் எதை நோக்கி சென்று கொண்டிருக்கிறது மையம் என்று.
வெளிச்சத்தை நோக்கி.
அவர் எங்களுடன் நாங்கள் புதிய கட்சி தொப்புள் கொடி அறுத்த உடனேயே பேர் வைத்த பொழுது கூட நின்றவர் அவர். அது மாத்திரம் இல்லை, அன்னைக்கே வந்து ஓட் ஃபார் கமல்ஹாசன் என்று குரல் எழுப்பியவர் அவர். ஸோ இன்றும் அவருடைய நிலைமை மாறவில்லை என்பதை நான் டெல்லிக்கு சென்றிருந்த போது அவரை சந்தித்த போது உணர்ந்தேன். அவரையும் எங்கள் நிகழ்ச்சிகளில் பங்கு கொள்ளுமாறு கேட்டுக்கொண்டிருக்கிறேன். அவரும் வருவார். ஒரு மாநில முதல்வர் என்ற நிலையில் அவருக்கான நேரம் எது சௌகரியப்படுமோ அந்த நேரத்தில் மக்கள் நீதி மய்யம் செய்ய வேண்டிய கடமையை செய்து முடித்து விட்டது. அவர் கட்சியிலிருந்து நீக்கப்பட்டு விட்டார். அவர் சொல்லும் குற்றச்சாட்டுகளுக்கு பதில் சொல்வதற்கு நிறைய பேர் இருக்கிறார்கள் கீழ்மட்டத்தில். அவருக்கு சமமாக இருக்கும். ஆ
உங்களுக்கும் கட்சிக்கும் மிகப்பெரிய இடைவெளி இருப்பதாகவும் வாட்ஸ்அப்ல தான் கட்சி நடப்பதாகவும் இன்டர்னல் பாலிடிக்ஸ் அதிகமாக இருப்பதாகவும் சொல்றாரு.
இல்லை, என் என் மீது குற்றச்சாட்டு வைக்கவில்லை. எல்லாரும் குறுக்க நிற்கிறாங்கன்னு வைக்கிறாரு. அப்படி என் மீது குற்றச்சாட்டை மறுபடி வைக்கட்டும், நான் பதில் சொல்றேன். அதுக்கு என்ன செய்யணுமோ அதை கட்சி செய்து விட்டதுங்கிறேன் நான். அந்த மாதிரி அந்த மாதிரி கட்சி கட்டுப்பாட்டுக்குள் இயங்காதவர்களை என்ன செய்ய வேண்டுமோ அதை கட்சி செய்து விட்டது. கலந்துக்கிறதுக்கு முன்னாடியே செய்தி போட்டது தான் எங்களுடைய குற்றச்சாட்டை தவிர அவர் கலந்துக்கலைங்கிறத நான் சொல்ல, இங்கே வந்து உட்காருவதற்கு முன்பாகவே
Not even said for the interview.
நேற்று வந்த அறிக்கையில அவர் கலந்துக்கிறவே இல்லை அப்படிங்கிற மாதிரி தான் அந்த அறிக்கை.
கலந்துக்குவதற்கு கலந்து கொள்வதற்கு முன்பாகவே அதை சொல்லிட்டாருங்கிறது தான் எங்களுடைய குற்றச்சாட்டு. கலந்து கொள்வதற்கு முன்பாகவே, கலந்து கொள்ளவில்லை, இருப்பினும் அதற்கு முன்பாக அறிவிச்சிருக்காரு. அறிவிக்க வேண்டியது நாங்கள் அதை தான் சொல்லியிருக்கோம். அதாவது நின்ற பின் பிரபலமாக போகிறவர்கள் இருக்கிறார்கள், பிரபலமானவர்கள் நிற்ப நிற்பவர்கள். கூட்டணி அரசியல் எப்படி இருக்கிறதோ அதே மாதிரி தான் இருக்கிறது. எல்லாம் வாக்குறுதிகள், இது புதிய வாக்குறுதிகள் இல்லை, ஐம்பது வருஷமாக கொடுத்துக்கிட்டு இருக்கிற வாக்குறுதிகளின் தொடர்ச்சியாக இதுவும் வந்திருக்கிறது.
அவர்களுடைய வாக்குறுதியிலிருந்து மக்கள் நீதி மய்யம் எப்படி வேறுபடும் சார்?
கண்டிப்பாக அதை நீங்கள் படித்து பார்த்ததுமே உங்களுக்கு தெரியும். அதை இப்போ கண்டிப்பாக தேர்தல் அறிக்கை வரும்.
தேர்தல் அறிக்கை.
அதை நீங்கள் படிக்கும்போது ப பக்கத்தில் பக்கத்தில் வச்சு பாருங்கள். ஐம்பது வருஷமாக அதையே சொல்லிகிட்டு இருக்காங்க. புதிதாக ஒரு புதிய பாதையை நோக்கி புதிய வெளிச்சத்தை பரப்ப நாங்கள் முயற்சிக்கிறோம் என்பது கூடிய விரைவில் கூடிய விரைவில்.